குமரன் கிட்ட விஜய் வந்து மனசு விட்டு பேசுகிறாரு. நீங்கள் தான் ப்ரோ எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும், நானும் காவேரியும் பார்த்து பேசணும், நீங்கள் தான் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது குமரன் ஐயோ ஏற்கனவே அத்தை வந்து ரொம்ப கோவமாக இருக்காங்க, இப்போ நான் பேசினேன் அப்படின்னா அவ்வளோதான், என்னால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு, ப்ளீஸ் எனக்காக ஒரு பிரதனாக நினச்சி உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னோடனே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் ஒரு தர்ம சங்கட நேரத்தில் இருந்துட்டு ஒரு பக்கம் நம்ம குமரன் வந்து கிளம்பியாச்சு. ஸோ விஜய் வந்து ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போது இந்த சைடு வந்து என்ன நடக்குதுன்னா, நிவின் அண்ட் காவேரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. நிவின் வந்து காவேரி உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், இந்த மாதிரி என்னால் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையா கான்ட்ராக்டை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைக்கல, என்னால் தானே இவ்வளோ பெரிய சங்கடமாயிடுச்சு, குடும்பம் ரெண்டாக பிரிஞ்சு நீனும் விஜயும் வந்து பிரிஞ்சுட்டீங்க, ஸோ என்னை மன்னிச்சிரு காவேரி அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் எல்லாட்டையும் எப்படியும் விஜய் என்னை வீட்டை விட்டு அனுப்பியிருப்பார், இதெல்லாம் நீங்கள் நினச்சிட்டு இருக்காம விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது இந்த பக்கம் வந்து இவர் சொல்கிறாரு, நிவின் சொல்கிறாரு, அதெல்லாம் இல்லை, நீ வந்து தப்பாக நினச்சிருக்க காவேரி, என்கிட்ட அப்படி சொன்னார், எனக்கு வந்து கா காவேரி தான் என்னோடய உலகமே, காவேரி இல்லாமல் நான் இல்லாம மேலே உயிரை வச்சிருக்கேன் அப்படின்னு எதுக்காக சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லையே இது வரைக்கும் என்கிட்ட ஒருத்தர் கூட அப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணதே இல்லையே, விஜய் என்கிட்ட எதுவுமே சொன்னதில்லை, உன் கூட தான் நான் இருப்பேன் கடைசி காலம் வரைக்கும், நீ தான் எனக்குன்னா எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லும்போது இதில் ஏதோ ஒரு குழப்பம் இருக்குது காவேரி, நீ வந்து விஜயுமே தப்பாக நினச்சிடாத, பட் நான் வேணும்னு எதுவுமே பண்ணல, நான் சொல்கிறது உனக்கு புரியுதில்லை அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாமே தூரமாக நின்று பா வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம யமுனா. யமுனா வந்து என்ன பேசுகிறாங்கன்னு தெரியல ரெண்டு பேரும் அப்படின்னு ஒரு மாதிரி மனசு கஷ்டப்பட்டு பார்த்துட்டே இருக்காங்க. அதை வந்து சாரதா ஒரு பக்கம் பார்க்க, ஐயோ முதல்ல இந்த வீடை விட்டு காலி பண்ணி சீக்கிரமே போகணும், இதுக்கடையில் அக்கா தங்கச்சி கடையில் பெரிய ப்ராப்ளம் ஆயிரும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. இப்போது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா யமுனா நகத்தை கடிச்சு யோசிச்சு உட்காந்துருக்காங்க. அப்போ சாரதா வராங்க. என்னடி பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு எனக்கு தெரியும், காவேரியும் நிவினும் பேசிட்டு இருக்கிறத பார்த்து எங்கே பழையபடி வந்து ரெண்டு பேரும் ஒன்றா ஒன்று சேர்ந்துருவாங்களா, பழைய கதையை பேசுவாங்களா அப்படிங்கிறத தண்ணி வந்து யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது வந்து அம்மா அப்படின்னோடனே தயவுசெய்து அப்படியெல்லாம் நினைக்காது, நீ நினைக்கிற மாதிரி ஒரு காலமும் நடக்காது, காவேரியை பற்றி தப்பு தப்பாக நினச்சி புதுசாக ஏதாவது பிரச்சனையை ஆரம்பிச்சுன்னா தெரியும்ல அம்மாவை பற்றி, காவேரி நெருப்படி, அவள் வேற ஏதாவது பேசிகிட்டு இருப்பா, கூடிய சீக்கிரம் இந்த வீடை விட்டு காலி பண்ணி போயிடுவோம், இங்கேயே தங்க மாட்டோம், புரியுது, அதை மனசில் நினச்சிக்கோ யமுனா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நான் சொல்கிறது புரியுது இல்லை அப்படின்னா மனசில் நினைக்கிறாங்க யமுனா, அம்மா அப்படிலாம் இல்லைம்மா, இருந்தாலும் லைட்டாக அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. சொன்னதை கேட்டுச்சுல்ல அப்படின்ட்டு சாரதா வந்து ஒரு பக்கம் போக, ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி டல்லாக இருக்காங்க சாரதா. போயிட்டு உடனே குமரன் கிட்ட உடனே வீடு காலி பண்ணணும், எப்போ வீடெல்லாம் பார்த்தாச்சு அப்படின்னா ஒயிட் வாஷ் மட்டும் தான் அதை நம்ம அடிச்சுக்கலாம் அப்படின்னோடனே நம்ம எப்படிங்க அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கங்கா கேட்க, இல்லை இல்லை தம்பி என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, எனக்கு இங்கே வந்து இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, சீக்கிரம் போகலாம் அப்படின்னு ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க சாரதா. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.